நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் ரூபா. திருச்செந்தூர் கோயில் இங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தாங்க. முருகரை பாருங்கள், சந்தோஷமாக வண்டி எடுத்துகிட்டு போங்க. அது எஸ்டிஎம்னா டீசல் வண்டி, பெட்ரோல் வண்டி நிறைய கிடைக்கும். டீசல் வண்டி எங்கேயுமே கிடைக்காது.
ட்ரிபிள் எஃப் கார்ஸ் இங்கே தான் நம்ம வந்து வந்திருக்கோம்.
பாய்கிட்ட வண்டி எடுத்துகிட்டு வந்தோம், நல்லா இருக்கியா, நல்லா வண்டி வந்தாங்க, திருப்தியாக இருக்கியான்னு சந்தோஷமாக சொல்லணும். அங்கேருந்து ஃபோன் பண்ணுங்க, பாய் உங்கள்கிட்ட வண்டி எடுத்தால் முருகரையும் பார்த்துங்க, வண்டி அட்டகாசமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லுங்கள். சந்தோஷம் எனக்கு, அதுதான் எனக்கு சந்தோஷம். அந்த பத்து ரூபா காசு. அல்ஹம்துலில்லாஹ் பத்து காரு நான் சேல்ஸ் பண்ணேன். நல்ல நல்ல கஸ்டமருக்கு கொடுத்தேன். எண்பத்தையாயிரம் ரூபாங்க. தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பதினொன்று பெட்ரோல் வண்டி, இந்த குவாலிட்டியான வண்டி யாரும் கொடுக்க மாட்டாங்க. காசு கொடுத்து ஒரு பொருளை வாங்கும்போது உங்கள் மன திருப்தி இருக்கணும், இந்த வண்டி ஒர்த்தாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஆள்கிட்ட யாராக இருந்தாலும் வாங்குங்க.
நாங்களும் அது
என்கிட்ட வண்டி வாங்கிட்டு போன வாடிக்கையாளர்களுக்கும் கண்டிப்பாக நன்றி தெரிவிக்கணும். உங்கள்கிட்ட ஏதாச்சும் நல்ல வண்டிகள் இருந்தாலும் சொல்லுங்கள், நம்ம எடுத்துக்கலாம், ஏன்னா பண்ணிக்கலாம்.
எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
நல்ல வண்டி டீசல் ஃபுல் பண்ணி கொடுத்துருவோம்.
டீசல் ஃபுல் பண்ணி கொடுத்துருவோம்.
ஃபுல்லு பெட்ரோல் வண்டிக்கு petrol full.
Full. Hello friends, welcome to Tamil twenty four seven YouTube channel. ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்கன்னா நம்மளுடைய Tamil twenty four cars Facebook பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கான அப்டேட்டில் நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, திருச்செந்தூர் பக்கம் கரெக்டாக ஆறுமுகநேரிலேருந்து காயல்பட்டினம் போகக்கூடிய வழியில் ராஜமானியபுரம் அப்படிங்கிற இடத்துல ட்ரிபிள் எஃப் கார்ஸ் அங்கே தான் வந்திருக்கோம். நம்ம ஆல்ரெடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி ரிவ்யூ பண்ண ஷோரூம் தான். கிட்டத்தட்ட இருந்த எல்லா வண்டியுமே ஷோல்டர் பண்ணிட்டீங்க நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ். இன்றைக்கி அதுக்காக தான் நம்ம பெஸ்ட் ரிவ்யூ எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஸோ நைட் என்னடா நைட் டைமில் இன்ட்ரோ எடுத்துருக்கேன்னு நினைக்காதீங்க. வீடியோ உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து பகலாக தான் எடுத்துருக்குறோம். ஸோ டைம் கிட்டத்தட்ட ஈவினிங் ஆயிடுச்சு வீடியோ எடுத்து முடிக்கிறதுக்கு. ஸோ அதனால் நம்ம இன்ட்ரோ மட்டும் நம்ம லாஸ்ட்டில் வந்து எடுக்கோம். ட்ரிபிள் எஃப் கார்ஸ் இங்கே தான் நம்ம வந்து வந்திருக்கோம். உள்ளே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து welcome பண்ணிக்கலாம். நம்மளோட சார் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே இருக்காப்புல யாசின் ப்ரோ, அவங்க தான் இதனுடைய ப்ராப்பரேட்டர். உள்ளே போயிட்டு இன்வைட் பண்ணிவிட்டு என்ன மாதிரி வண்டிலாம் எடுத்திருக்காங்க எல்லா டீட்டெயிலும் ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து கேட்கலாம். Triple F cars best used car sales in Tamil Nadu. வாங்க உள்ளே போகலாம். நம்ம ஷோரூம் போன டைம் போட்ட நம்ம வீடியோவில் எப்படி இருந்துச்சு ஃபீட்பேக்?
உண்மைக்கும் தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் சேனலுக்கும் என்னுடைய கஸ்டமருக்கும் என்கிட்ட வண்டி வாங்கிட்டு போன வாடிக்கையாளருக்கும் கண்டிப்பாக நன்றி தெரிவிக்கணும். எல்லாத்துக்கும் மேலே இறைவனுக்கு நன்றி தெரிவிக்கணும். நாங்கள் போட்டு ஒரு மாதம் ஆகுது ட்ரிபிள் கார்ஸ் நிறுவனம் திறந்தேன். இறைவன் புண்ணியத்தினால அல்ஹம்துலில்லாஹ் பத்து காரு நான் சேல்ஸ் பண்ணேன். நல்ல நல்ல கஸ்டமருக்கு கொடுத்தேன். சந்தோஷமாக வாங்கிட்டு போனாங்க. இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட் சொல்ல திருப்தியாக இருக்குது.
இன்னைக்கு வரைக்கும் திருப்தியாக இருக்கு இல்லையா?
எங்களுக்கு அதான் திருப்தியாக இருக்குது.
ஃபைனான்ஸ் சப்போர்ட்லாம் நம்ம எப்படி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்?
அதான் ஃபைனான்ஸ் சொன்னோம்னா ஏற்கனவே நம்ம ஃபைனான்ஸ் பண்ணுறது கிடையாது.
ஃபைனான்ஸ்காரங்களும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம், அவங்க பேசிக்கிற வேண்டியது தான். அதனால் நமக்கு எந்த கமிஷனோ எந்த இதுவுமே நமக்கு கிடையாது.
கிடையாது.
ஆமாம்,
நம்ம எப்படி கார்லாம் பார்த்து பார்த்து எப்படி எடுக்கிறோம்?
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என் வீட்டுக்கு நான் எப்படி எடுக்கிறேனோ அதே மாதிரி தான் எடுத்துருப்பேன்.
அது எப்படி எல்லா வண்டியுமே அப்படியே பாலிஷ்லாம் பண்ணி ஒரு மாதிரி ஜம்மு நிற்க எப்படி? அதாவது வண்டியை வந்து பார்த்தா கஸ்டமர் அது பிடிக்கல அப்படின்னே சொல்ல முடியாது.
ஏங்க வண்
நமக்கே வண்டி பார்க்கும்போது அந்த ஒரு ஃபீல் கிடைக்குதா என்ன?
இப்போது நம்மளே ஒரு இடத்துல வண்டி வாங்க போகிறோம், நல்லா இல்லாட்டி என்னப்பா இவன் வண்டி இந்த ஒரு ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறான், அந்த ரேட்டுக்கு இருக்க வண்டி இப்படி மோசமாக இருக்குன்னு நம்ம நினைப்போம். வர்ற கஸ்டமர் அவங்க ஒரு வீடு கட்டுற மாதிரி இந்த வீட்டுக்கு வண்டி வாங்கி விடுறதுக்கு ஆசைப்படுறாங்க. இன்றைக்கி வீட்டுக்கு ஒரு பைக்கு மாதிரி இன்றைக்கி வீட்டுக்கு ஒரு கார் வாங்க ஆசைப்பட்டாங்க.
கண்டிப்பாக
எல்லா மக்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் கார் சேரணும். அதனால் நம்ம லோ பட்ஜெட்டில் கொடுக்கணும். மக்கள் கஸ்டமர் திருப்தியாக வாங்கிட்டு போகணும். நம்மகிட்ட வண்டி எடுத்துகிட்டு போனால் அவங்களுக்கு ஒர்க்ஷாப் போகிற வேலையோ பெயிண்டிங் வேலையோ அந்த மற்றபடி எந்த வேலையும் இருக்கக்கூடாது. பாய்கிட்ட வண்டி எடுத்துகிட்டு வந்தோம், நல்லா இருக்கியா, நல்ல வண்டி வந்தாங்கய்யா, திருப்தியாக இருக்கியான்னு சந்தோஷமாக சொல்லணும்.
திருப்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லணும்.
அந்த சந்தோஷம் தான் எங்களுக்கு வாழ்த்து, அவ்வளோதான்.
கண்டிப்பாக. இப்போ எத்தனை வண்டி எடுத்திருக்கோம் இந்த அது?
நம்ம போன ட்ரிப்பு கரெக்டாக நம்ம திறந்து ஒரு மாதம் ஆறு நாள் எக்ஸ்ட்ரா ஆகுது.
ஆமாம்,
நல்ல ஃபோன் காலுங்க, உண்மையை சொல்கிறேன், ஃபோன் கால் அட்டன் பண்ணவே முடியல. நைட்டு பதினொரு மணிக்கு ஃபோன் வந்தாலும் பேச தான் செய்வேன்.
அந்த அளவுக்கு இருக்குது.
விடியற்காலம் ஆறரை மணிக்கு அடிச்சிடறாங்க, என்ன அந்த வண்டி போயிடாமண்ணே, நல்லா இருப்பீங்களா, நான் வந்துடுறேன்னு. அப்படிலாம் நான் வண்டி கொடுத்துருக்கேன். கும்பகோணத்துக்கு வண்டி டெலிவரி கொடுத்துருக்கேன், டிரைவரை போட்டு அனுப்பியிருக்கேன். மதுரை, அப்புறம் எல்லாம் வெளியூர் போயிருக்கேன்.
ம்
உள்ளூரில் ரெண்டு மூணு வண்டி கொடுத்துருக்கேன். சந்தோஷமாக இருக்குது. நம்ம வந்து இந்த ட்ரிப் எடுத்தது வண்டி போன ட்ரிப் பார்த்த வண்டி எந்த வண்டியுமே இருக்காது. இந்த ட்ரிப் ஆமாம் எல்லா வண்டியும் போயிட்டு ஒரு ரெண்டு வண்டி மட்டும் எடுக்கும், அந்த ஸ்கார்பியோ.
கிட்டத்தட்ட எல்லாம் எல்லாமே புது வண்டி தான்.
ஏன்னா அதுக்கு பேப்பர் வராமல் இருந்துச்சு. இப்போ பேப்பர் எல்லாம் ரெக்கார்டு பக்கா வந்துருச்சு.
பேப்பர் ரேக்கர்ஸ் எல்லாம் வந்துச்சு. ஓகே,
ஆமாம், நான் பேங்கில் எடுத்து வண்டி இப்போ எல்லாமே ப்ராப்பராக பக்காவாக இருக்குது. மற்ற வண்டி எல்லாமே குவாலிட்டியான வண்டிங்க, எல்லாமே ரெக்கார்டு கரண்டாக இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது, வண்டி குவாலிட்டியான வண்டி. வாங்க, நான் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம கடையை வந்து நீங்கள் வந்து வண்டி எடுக்க வேணாம். நண்பன் ஆமாம், நண்பன் ஒரு முறையில் விசிட் பண்ணுங்கள்.
வந்து பார்த்தா போதும்.
ஏன்னா நீங்கள் காசு கொடுத்து எடுக்கிறீங்க, நாலு இடத்துல பார்த்து நல்ல வண்டி வாங்கணும். அதுதான் என்னுடைய ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு ஒரு விஷயமா சொல்கிறேன்.
கண்டிப்பாக விருப்பம்.
ஏன்னா ஏன்ட்ட வந்தோடனே பாய் சொல்கிறாருன்னு வண்டி வாங்கக்கூடாது. உங்கள் திருப்தி, காசு கொடுத்து ஒரு பொருளை வாங்கும்போது உங்கள் மன திருப்தி இருக்கணும், இந்த வண்டி ஒருத்தாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஆள்கிட்ட யாராக இருந்தாலும் வாங்குங்க.
நாங்களும் அதுக்காக தாங்க மாதம் மாதம் அப்டேட் நல்ல நல்ல கடைகளை தேடி தேடி நம்மளும் ரிவ்யூ கொடுக்குறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா ஒரு டைம் நம்ம வண்டி எடுக்கிற அந்த ஃபீட்பேக்கை உங்களுக்கே தெரிஞ்சிடும்.
ஏன்னா உங்கள் கமாண்டு நான் பார்த்தேன், கஸ்டமர் போடுறாங்களே தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் சேனலில் வந்து ரேட்டு கம்மியாக போடுறாங்க, வண்டி குவாலிட்டியாக கொடுக்குறாங்க, நல்ல நல்ல கஸ்டமர் தான் வராங்க.
வர்றாங்க.
உங்களோட சப்ஸ்கிரைபருக்கு கண்டிப்பாக ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க.
கண்டிப்பாக எல்லாமே அவங்க எல்லாமே எதுவுமே இல்லை இல்லையா? நம் நம்மளே இல்லை.
கஸ்டமர் தான் மெயின். ஆமாம், இவனோட கிருபை கஸ்டமர் மெயின், அவன் தான்.
கண்டிப்பாக
நம்ம கடையில் வந்து ஒரு மாதத்தில் பதினஞ்சு வண்டி இப்போ எடுத்திருக்கேன். இந்த ட்ரிப் வந்தது எல்லாமே பதினஞ்சு வண்டி மொத்தம் வந்திருக்கு. இன்னும் ரெண்டு வண்டி வர வேண்டி இருக்குது. ஒரு ஆரியா, ஒரு சஃபாரி. நெக்ஸ்ட் வீக் போட்டுருவோம். அடுத்தது பண்ணிக்கிறலாம்.
அதுவும் என்கொயரி பண்ணணும்னா பண்ணிக்கோங்க. என்ன மாடல் டீட்டெயிலெலாம் கேட்டுக்கோங்க.
ஆமாம் ஆமாம், எல்லாம் கேட்டுக்கிறோங்க. அதே மாதிரி உங்கள்கிட்ட ஏதாச்சும் நல்ல வண்டிகள் இருந்தாலும் சொல்லுங்கள், நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா பண்ணிக்கிறலாம், நல்ல வண்டி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறலாம், உங்கள்கிட்ட ஒரு வண்டி எடுத்துக்கிறலாம், கேஸ் கொடுத்துக்கிறலாம்.
எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லை கேஷ் வேணும் அப்படின்னாலும் கேஷ் பண்ணிக்கலாம், கொடுத்துக்கிடலாம்.
ஆமாம், நல்ல வண்டி நல்ல வண்டியாக இருக்கணும். ஏன்னா நான் கஸ்டமர் கொடுக்கும்போது நல்ல வண்டியாக கொடுக்கணும்.
நல்லபடியாக இருக்கும்.
அதனால சொல்கிறேன், நல்ல வண்டியாக இருந்தால் ஆமாம் எடுப்போம்.
ஏ திருப்தியாக தான் எடுப்போம் இல்லையா?
வாங்க, நம்ம வண்டியை விசிட், நம்ம கடையை விசிட் பண்ணி பாருங்க. ராஜமாணிபுரம் ஆறுநரில் இருக்குதுங்க. அப்படி வந்துட்டு நம்மளோட வண்டி எடுத்துகிட்டு திருச்செந்தூர் கோயில் இங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தாங்க. முருகரை பாருங்கள், சந்தோஷமாக வண்டி எடுத்துகிட்டு போங்க. அங்கேருந்து ஃபோன் பண்ணுங்கள், பாய் உங்கள்கிட்ட வண்டி எடுத்தால் முருகரையும் பார்த்துங்க, வண்டி அட்டகாசமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லுங்கள். சந்தோஷம் எனக்கு, அதுதான் எனக்கு சந்தோஷம். அந்த பத்து ரூபா காசு அப்போ தான் என் குடும்பத்துலையும் சந்தோஷமாக சாப்பிட முடியும்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், என்னென்ன வண்டி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம பேக்கெண்டில் நம்ம யார்டுக்கு போயிடலாம். போயிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பாக வாங்க, நம்ம வண்டி பார்க்கலாம் என்ன வண்டின்னு.
யாசின் ப்ரோ, இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்குற வண்டி என்ன வண்டி பார்க்க போகிறோம்?
நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்குற வண்டி Tata Indigo V X top end model, A B S வரக்கூடிய டைப்பு.
V X A B S வரக்கூடிய டைப் இல்லையா?
நாலு அலாய்வில் வந்துடும். வண்டி வண்டி குவாலிட்டி அப்படி இருக்குங்க.
வண்டி எப்படி பளபளன்னு வச்சுருக்கீங்க?
ஒரே ஓனர் வண்டி. வண்டி கஸ்டமர் அந்தளவுக்கு தெளிவாக வச்சுருக்காங்க.
வச்சுருக்காங்க.
வண்டி ஒரு அற்புதமான கண்டிஷனில் இருக்குது வண்டி.
மூணு டயரும் தொண்ணூறு சதவீதம் இருக்கும்.
ஆமாம், மூணு டயரு ஸ்டெப்னி முதல் கூட தொண்ணூறு சதவீதம் இருக்கும்.
ஒரு இது மட்டும் ஒரு டயர் கொஞ்சம், இது ஸ்டெப்னி டயர் அவரோட.
ஆமாம், இது ஸ்டெப்னி டயர் கழட்டி போட்டிருக்காங்க.
ஆ ஓகே, அப்படி சொல்லுங்கள்.
வண்டி வந்து நம்பர் ஒன் குவாலிட்டி. வண்டியில் வந்து என் கஸ்டமர் வந்தால் எந்த குறையுமே சொல்ல முடியாது.
நாலு window, power window, power steering, A C set, seat கவர்ஸ்லாம் பாருங்கள், ஜம்முன்னு போட்டிருக்காங்க.
சீட்டு எல்லாமே இருக்கும். இது சீட்டு வந்து இந்த சீட்டு இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி இப்படி முன்னே ஃப்ரண்டில் அந்த மாதிரி Adjustment seat.
ஓ சூப்பர், adjustment. Back seat காமிங்க.
ஆமாம்,
ரேட்டு ட்ரிபிள் அப் கார்ஸ் எப்போ ரீசனபிளான ப்ரைஸ் தான் சொல்லுவோம். இந்த வண்டிக்கு எவ்வளோ சொல்ல போகிறோம்?
இந்த வண்டிக்கு ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரரூவா சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு top end model, V X, alloy wheel, A B S எல்லாம் வந்துடும். ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரரூவா வாங்க, சூப்பரான ரேட்டுக்கு கம்மி பண்ணி தரேன்.
வரக்கூடிய டைப்பு எவ்வளோ கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ கொடுத்துடணும்.
கம்மி பண்ணி தந்துடுறேன் தான் நமக்கு.
இல்லை நம்ம சப்ஸ்கிரைபர் காக்கா.
ஏன்னா நம்ம வந்து இறைவன் புண்ணியத்தினால நம்ம திறந்து ஒரு மாதம் ஆகுது, உங்களுக்கு தெரியும்.
ஆமாம், கிட்டத்தட்ட போட்ட வண்டிகள் எல்லா இல்லை கண்டிப்பாக.
ஒரு மாதத்தில் போன வண்டி எதுவுமே நிற்காது நம்மகிட்ட. நல்ல நல்ல கஸ்டமர் வந்தாங்க, வண்டி கொடுத்தோம், சந்தோஷமாக எடுத்துகிட்டு போனாங்க. போய் திருப்தியாக ஃபோன் பண்ணாங்க, ஏன்னா வண்டி நல்லா இருக்குன்னு.
ஆஃபர் கொடுத்தீங்களா?
ஆஃபர் கொடுத்தோம்னா கொடுக்காம இருக்க முடியும்.
அதுதான் கேட்டேன் நம்ம.
நம்மளுடைய ட்ரிபிள் கார்ஸோடைய மெயின் பாயிண்டாக தானே ஆஃபர் தானே.
கண்டிப்பாக
நம்ம ட்ரிபிள் கார்ஸில் இப்போ பார்க்கக்கூடிய வண்டி வந்து மாருதி எஸ்டிஎம், ஒரு அட்டகாசமான வண்டிங்க. வண்டியை பாருங்கள், பாடி லைன் பாருங்கள், ரொம்ப தெளிவாக இருக்குங்க. வண்டியில் டென்ட்டு, ஸ்க்ராட்சு, அரிப்பு கிரிப்பு எதுவுமே கிடையாது. ஏசி முதற்கொண்டு ஒர்க்கிங் கண்டிஷனு. ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரெண்டு ஓனரு, நாலு டயருமே தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்கும். ஏசி முதற்கொண்டு ஒர்க்கிங்க. டயர் பாயிண்ட் வந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்கும். வண்டி வந்து V A V X I, A C, power steering, power window வந்துடும். டாப் ஏசி வண்டி. ஏசிலாம் சூப்பராக இருக்கும், கூலிங்காக இருக்கும். சீட் கவர் பாருங்கள், லெதர் சீட்டு. ரெண்டாயிரத்தி அஞ்சு எங்கேயுமே கிடைக்காது இந்த தெருவில் மாருதி எஸ்டிஎம். நம்ம ட்ரிபிள் கார்ஸை பாருங்கள், வண்டி அந்தளவுக்கு குவாலிட்டியான வண்டிங்க. டயர் பாயிண்ட்டு, பாடி, இன்ஜின் எல்லாமே நூற்று நூறு இருக்கும். இது ஒரு டீசல் வெஹிக்கிள்.
டீசல் வண்டி
ஆமாம், டீசல் வண்டி. மாருதி எஸ்டிஎம்னா டீசல் வண்டி. பெட்ரோல் வண்டி நிறைய கிடைக்கும், டீசல் வண்டி எங்கேயுமே கிடைக்காது இந்த தெருவில். இந்த இவனை வந்து லேன்சரு எஸ்டிஎம்லாம் ஒரு நேரத்தில் வந்து அப்படி ஒரு அட்டகாசமான வண்டி. இந்த வண்டி நீங்கள் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். ரேட்டு ரொம்ப கம்மி தான், ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரரூவா. வாங்க, இந்த ரேட்டு நான் உடச்சி கம்மி பண்ணி தரேன். ட்ரிபிள் கார்ஸில் மட்டும் தான் முடியும். மக்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இறைவனுக்கு எல்லா புகழும். நம்ம ட்ரிபிள் கார்ஸில் திறந்து ஒரு மாதம் ஆகுதுங்க வண்டி திறந்து. ஒரு அற்புதமாக திறந்தோம். ஒரு மெயினான இங்கே உள்ள விஐபி வச்சு உங்கள் கஸ்டமருடைய மன நிம்மதிக்காக, மன சந்தோஷத்துக்காகவும் எங்கள் திருப்திக்காகவும் வண்டி அட்டகாசமாக வண்டி கொடுத்துட்ருக்கோம். பத்து வண்டி வரைக்கும் கொடுத்துருக்கோங்க. எந்த கவண்டி எந்த கம்ப்ளைண்ட் கிடையாது. கஸ்டமர் எடுத்து மன திருப்தியாக ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க. நம்ம ட்ரிபிள் கார்ஸில் வந்து குவாலிட்டியான வண்டி மட்டும் தான் கொடுப்போம். இந்த வண்டியை பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினொன்று, ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. Ford Figo Ford Figo diesel variant, petrol கிடையாது, டீசல் வேரியண்ட்டு. பாடியிலே நம்ம சுத்தமாக இருக்கும். ஒரு மைலேஜ் வெஹிக்கிளுங்க, இருபத்தஞ்சி கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். வண்டி ஒரு மைலேஜ் வெஹிக்கிள். ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டு owner, A C, power steering, power ரெண்டு ஃப்ரண்ட் பவர் ரெண்டு வந்துடும். டைட்டானிக் கிடையாது, மிடில் மாடலு. வண்டி பாருங்கள், வந்து அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். வண்டி சீட்டு, இன்டீரியரு, டச்சு ஸ்க்ரீனு எல்லாமே வண்டியில் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டி ஒரு அட்டகாசமான வண்டி. இந்த வண்டி வந்து பாருங்கள், இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுறது வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபா.
இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற விலை வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபாங்க. ஒரு ஃபோர்டு ஃபிகோ வண்டி, ஒரு டீசல் வண்டி, இருபத்தஞ்சி கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டி. இன்ஜின் அந்தளவுக்கு சுத்தமாக இருக்குது. வாங்க நம்ம ட்ரிபிள் கார்ஸில் இதையும் நம்ம எவ்வளோ குறைச்சி தரணுமோ கஸ்டமருக்காண்டி குறைத்தார வந்து வண்டியை ஓட்டி பாருங்கள். நம்ம ட்ரிபிள் கார்ஸில் பார்க்கக்கூடிய வண்டி என்னென்னா மாருதி ஜென் எஸ்டிலோ, ஒரு குட்டி இனோவா. போன ட்ரிப்பு நான் ஒரு வண்டி போட்டிருந்தேன், வண்டி சோல்ட் ஆகிட்டு வண்டி தெளிவான வண்டி போட்டிருந்தேன். இந்த ட்ரிப்பு அந்த வண்டிக்கு ஈக்குவலான வண்டிங்க. அது எல்எக்ஸ்ஐ போட்டிருந்தேன், இது விஎக்ஸ்ஐ வண்டி. A C, power steering, power window, நாலுமே பவர் விண்டோ. டயர் எல்லாமே ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்குது. பாடி ரொம்ப சுத்தமாக இருக்குங்க. பாடியில் டென்ட்டு, ஸ்க்ராட்ச், அரிப்பு எதுவுமே கிடையாது. ஏசி எல்லாம் ஒரு பையனே கூலிங் பக்காவாக இருக்கும். கிலோமீட்டர் வெறும் தொண்ணூற்றி நாலாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. வண்டி அட்டகாசமான வண்டிங்க. மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி ஏசி, இன்டீரியர், சீட்லாம் பாருங்கள். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். வண்டி எல்லாமே வண்டி சுத்தமாக இருக்குங்க. இன்ஜின்லாம் அந்தளவுக்கு வண்டி ஓடுறதே தெரியாது, ரொம்ப நைஸாக இருக்கும். இந்த வண்டி வந்து பாருங்கள். இது நம்ம ட்ரிபிள் கார்ஸ் தாங்க இருக்குது. ஆறு மணிக்கு வாங்க. ஆறு மணி ராஜமானிபுரம் திருச்செந்தூர் போகிற அரைக்கிலாபுரம் ரோட்டுக்கு வாங்க. வண்டி வந்து தெளிவான வண்டிங்க. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற விலை எவ்வளோன்னு சொன்னால் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி ஒன்பது மூணாவது ஓனரில் இருக்குது. வண்டி அட்டகாசமான வண்டி. V X I V X I model, A C, power steering, power window வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் கோட் பண்ணுறோம். வாங்க, இதையும் நான் குறைச்சி தரேங்க மக்களுக்காண்டி. இன்றைக்கி நம்ம ட்ரிபிள் கார்ஸில் பார்க்கக்கூடியது ஒரு அட்டகாசமான வண்டிங்க. வண்டியை பாருங்கள். வண்டி ஒரு கருப்பு குதிரைங்க. வண்டி அந்தளவுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குது. வண்டி வந்து பாருங்கள், ஒரு ஹோண்டா சிட்டியில் வந்து உண்மைக்கு நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. வண்டி ஒரு பிராண்டட் கம்பெனி, நல்ல ஒரு ஹோண்டா கம்பெனின்னு நமக்கு தெரியும். நல்ல ஒரு பிராண்டட் கம்பெனி. வண்டி அந்தளவுக்கு ஒரு அட்டகாசமான வண்டி. ரெண்டாயிரத்தி பத்து மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி ஃபுல்லாக மிடில் ஆப்ஷன் வண்டி, சாரி மிடில் ஆப்ஷன் வண்டி. வண்டி ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. வண்டி நாலு டயருமே ஒரு ஐம்பது அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டி A C, power steering, power window வந்துடும். ரெண்டு ஏர் பேக் வந்துடும், ரெண்டு ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும். வண்டி போன மாதம் வரைக்கும் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குங்க. நீங்கள் நம்பர் இருக்குது, நம்பர் அடித்து பார்த்துக்கிறங்க. போன மாதம் வரைக்கும் மாருதி இது ஹோண்டா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டாக இருக்குது. வண்டி ஒரு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குங்க. வண்டி ரொம்ப ஒரு விஐபிட்டு இருந்த வண்டி, அவ்வளோ அட்டகாசமான வண்டி. இன்ஜினோடைய சவுண்டே வெளியே கேட்காதுங்க. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப நைஸாக இருக்கும் வண்டி. அந்தளவுக்கு ரொம்ப நை நேத்தான் வண்டி வந்திருக்கு. வண்டி அந்தளவுக்கு தெளிவான வண்டி. இந்த வண்டி வந்து பாருங்கள். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுறது நீங்கள் மார்க்கெட்டில் எல்லா இடத்துலையும் நாலே கால் லட்ச ரூபா, நாலு லட்ச ரூபா, மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாங்கிறாங்க. நம்மகிட்ட வந்து ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற விலை வந்து ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி பத்து வண்டி அட்டகாசமாக இருக்குங்க. வந்து ஓட்டி பாருங்கள். நீங்கள் எடுக்க வேணாம். திருச்செந்தூருக்கு போகிற வழியில் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது நம்மகிட்ட ட்ரிபிள் கார்ஸில் ஒரு விசிட் பண்ணி பாருங்கள். நம்மகிட்ட நிற்கிற வண்டி எல்லாமே இன்ஜின் பெர்ஃபெக்டாக இருக்குங்க. வண்டி நல்ல வண்டி மட்டும் தான் கஸ்டமர் கொடுப்போம். வந்து ஓட்டி பாருங்கள். இந்த ரேட்டையும் நான் உங்களுக்கு ரொம்ப கம்மியாக பண்ணி தரேன். வாங்க, ஒரு அட்டகாசமான வண்டி, ரெண்டாயிரத்தி பத்து மிடில் ஆப்ஷன் வண்டி, A C, power steering, power window வந்துடும். ரெண்டு ஏர் பேக் வந்துடும். டயர் நாற்பது பர்சன்டேஜ் இருக்குங்க. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனு. இன்ஜின் ரொம்ப சுத்தமாக இருக்கும். போன மாதம் வரைக்கும் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குது. நீங்கள் நம்பர் அடித்து பார்த்துக்கோங்க. ஹோண்டா கம்பெனியில் பெர்ஃபெக்டாக இருக்குது. ஃபுல்லு இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. வந்து வண்டியை பாருங்கள். நம்ம ட்ரிபிள் கார்ஸில் பார்க்கக்கூடிய வண்டிங்க ஒரு அட்டகாசமான வண்டிங்க. நம்ம போன ட்ரிப் போட்டு மூணே நாளில் சோல்ட் ஆச்சு. ஒரு சஃபாரி கொடுத்தோம். இப்போ போட்டதும் ஒரு ஒயிட் கலருங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது ஓனர் வந்து மூணாவது ஓனரு. டயர் எல்லாமே ஒரு எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டி வந்து A C, power steering, power window வந்துடும். வண்டி வந்து அட்டகாசமான வண்டிங்க. ஒரு சஃபாரி மார்க்கெட்டில் தெரியும் இன்றைக்கி சஃபாரி வந்து ஒரு அட்டகாசமான வண்டி. மார்க்கெட்டில் ஒரு நல்ல இதுக்கு ரெஸ்பான்சிபிள் இருக்குது சஃபாரிக்கு. இந்த வண்டிக்கு வந்து நம்ம கோட் பண்ணுறது வந்து எவ்வளோன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலு, மூணாவது ஓனரில் இருக்குது. வண்டி ஒரு அட்டகாசமான வண்டி. இந்த வண்டி டயரு, ஏசி, பவர் ஸ்டீரிங் எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி வந்து பாருங்கள், பாடிலாம் ரொம்ப சுத்தமாக இருக்குங்க. நம்ம ட்ரிபிள் கார்ஸில் வந்து வண்டி தெளிவான வண்டி தான் கொடுப்போம். வண்டி சுத்தமாக இருக்குது. நாலு பவர் விண்டோ ஒர்க்கிங்கில் இருக்குது, ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது, டயர் எல்லாமே தொண்ணூறு பர்சன்டேஜில் இருக்குது. மூணாவது ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற விலை வந்து ரெண்டு லட்சத்தி முப்பத்தையாயிரரூவாங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது மார்க்கெட்டு இந்த வண்டி பாருங்கள், இவ்வளோ தெளிவான வண்டி எங்கேயுமே ரேட்டு கிடைக்காது. ரெண்டு லட்சத்தி முப்பத்தையாயிரரூவா வாங்க. இந்த வண்டி இந்த ரேட்டையும் நான் குறைச்சி தரேன். நான் ட்ரிபிள் கார்ஸில் வண்டி ஒரு அட்டகாசமாக இருக்குங்க. வண்டி இன்ஜின்லேருந்து, பாடியிலேருந்து, ஏசிலேருந்து எல்லாமே தெளிவாக இருக்கும். வந்து ஓட்டி பாருங்கள். இந்த வண்டியை நம்ம என்ன ரேட்டுக்கு குறைக்கணுமோ நான் குறைச்சி தரேன். நம்ம ட்ரிபிள் கார்ஸில் மட்டும் தான் முடியும் ரேட்டு குறைச்சி தரதுக்கு. அடித்து குறைச்சி தரேன் வாங்க. நம்ம இப்போ ட்ரிபிள் கார்ஸில் பார்க்கக்கூடிய வண்டி ஒரு சவர்லெட்டு ஸ்பார்க்கு ரெண்டாயிரத்தி எட்டு சிங்கிள் ஓனரு. வண்டி நாலுமே அலாய்வில் வந்துடும். A C working condition, power window வராது, பவர் ஸ்டேரிங்கு ஏசி வந்துடும். வண்டி பாருங்கள், அலாய் வீலு, டயர் எல்லாமே ஒரு நா அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டி பாடி லைனாக சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு அடியோ டென்டோ ஸ்க்ராட்சோ எதுவுமே இருக்காது. வண்டி ஒரு சுத்தமான வண்டி. ஒரு ஃபேமிலிக்கு, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, ஒரு ஃபேமிலிக்கு எடுத்து ஓட்டி பழகுறவங்களுக்கு ஒரு அட்டகாசமான வண்டி. நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி. குறைஞ்சது ஒரு பதினெட்டு வரைக்கும் கிடைக்கும். பதினெட்டு பதினேழு வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும். ஏசி போட்டால் ஒரு பதினாறு வரைக்கும் கிடைக்கும். வண்டி வெறும் கம்மியான கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி கிலோமீட்டர் வந்து ஒரு எண்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கும். வண்டி நல்லா நீட்டான வண்டிங்க. வண்டி ரொம்ப சுத்தமாக இருக்கும். பாடியில் வந்து சுத்தமாக இருக்கும். எதுவும் அரிப்பு, டென்ட்டு, ஸ்க்ராட்ச் எதுவுமே இருக்காது. ஏசி வரைக்கும் கூலிங் நல்லாயிருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற விலை எவ்வளோன்னு சொன்னால் வெறும் தொண்ணூறாயிரரூவாங்க. எங்கேயுமே கிடைக்காது. தொண்ணூறாயிரரூவாய்க்கு ஒரு ஓட்டி பழகக்கூடிய வண்டி எங்கேயுமே கிடைக்காது. நம்ம ட்ரிபிள் கார்ஸில் ரொம்ப சீப்பான ரேட்டு தரேன், தொண்ணூறாயிரரூவா. வாங்க, என்னால் முடிஞ்சால் இதையும் நான் கம்மி பண்ணி தர முடிஞ்சால் கம்மி பண்ணி தரேன் மக்களுக்காக. வண்டி ரொம்ப சுத்தமாக இருக்குதுங்க. வந்து ஓட்டி பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். நல்லா இருக்கும்போது வண்டி எடுத்துகிட்டு போங்க சந்தோஷமாக. நல்ல வண்டி இது, வந்து வாங்கிட்டு போங்க. நம்ம இப்போ ட்ரிபிள் கார்ஸில் பார்க்கக்கூடிய வண்டி ஒரு ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி எட்டு, நம்பர் ஆஃப் ஓனர் மூணில் இருக்குது. வண்டி இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது, ரெக்கார்டு எஃப்சி கரண்டாக இருக்குது. வண்டி ஒரு அட்டகாசமான வண்டி. வண்டி நம்பர் வந்து டிஎன் ஜீரோ டூ ஏஎஃப் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு, ஒரு ஃபேன்சி நம்பரு. வண்டி பாருங்கள், பம்பர்லாம் போட்டு வண்டி நல்லா இருக்குது. பெயிண்ட் எல்லாமே வண்டி இன்ஜின்லாம் எல்லாமே குவாலிட்டியாக இருக்குது. வண்டி ஒரிஜினாலிட்டி பாடி, ஒரிஜினல் பெயிண்டோடு இருக்குது. வண்டி சுத்தமாக இருக்குதுங்க. A C, power steering, power window வந்துடும். வண்டி சீட்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கும். கம்பெனி சீட் நல்லாயிருக்கும். வண்டி இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். வண்டியில் எந்த ஒரு க கம்ப்ளைண்ட் கிடையாதுங்க. சிஆர் இன்ஜினுங்க. வண்டி சிஆர் இன்ஜின், வண்டி குவாலிட்டியாக இருக்கும். ஏசிலாம் கூலிங் நல்லாயிருக்கும். வண்டி டயர் பாயிண்ட் எல்லாமே ஒரு எழுபது பர்சன்டேஜ் இருக்குங்க. வண்டி ஒரு அட்டகாசமான வண்டி. வண்டி வந்து பாருங்கள், பாருங்கள் பேக்கு பேக்கில் பாருங்கள், வண்டி அளவுக்கு நல்லாயிருக்கும், சுத்தமாக இருக்கும். செட்டு கிட்டு எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தாங்க வண்டி. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தாங்க. ட்ரிபிள் கார்ஸில் வந்து ஒரு அட்டகாசமான வண்டி தான் மக்களுக்கு கொடுப்போம். வண்டி கிலோமீட்டர் வரும் ஒரு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி சுத்தமான வண்டிங்க. ஸ்கார்பியோ வந்து இந்த லோ பட்ஜெட்டு வண்டி ரெண்டாயிரத்தி எட்டு எங்கேயுமே கிடைக்காத விலைக்கு நான் தரேன். ரெண்டு லட்சத்தி எழுபத்தையாயிரரூவாங்க. நீங்கள் மார்க்கெட்டில் ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி எட்டு இந்த இவ்வளோ தெளிவான வண்டியை யாருமே ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் தர மாட்டாங்க. நம்ம ட்ரிபிள் கார்ஸில் மக்களுக்காண்டி தரேன். கண்டிப்பாக சந்தோஷமாக வாங்கிட்டு போங்க. வண்டி ஒரு அட்டகாசமான வண்டி, வந்து பாருங்கள். நம்ம ட்ரிபிள் கார்ஸில் பார்க்கக்கூடிய வண்டி அடுத்தது ஸ்கார்பியோ தான்.
ஒரு ஸ்கார்பியோவில் அட்டகாசமான வண்டி. வண்டி வண்டி வந்து பாருங்கள், டிஎன் சிக்ஸ்டி ஃபைவ் ஹெச் எழுபத்தஞ்சி எழுபத்தஞ்சி ஃபேன்சி நம்பர் தான். வண்டி பாருங்கள், ரொம்ப தெளிவாக இருக்குங்க. பாடி சுத்தமாக இருக்குது. ரெண்டாயிரத்தி எட்டு, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு, எம்ஹாக் இன்ஜின்னு, ஃபுல் ஆப்ஷன் வண்டி. வண்டி ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி. பாடி, ஏசி, டயரு எல்லாமே வண்டி நல்லாயிருக்கும். வண்டி அடிபடாத வண்டிங்க, சுத்தமான வண்டி. இன்ஜின் சுத்தமாக இருக்கும். ஒரு எக்ஸ்ட்ரா நாய் சவுண்டு எதுவும் இருக்காது, புகை அடிக்காது. வண்டி சுத்தமாக இருக்கும். வண்டி பாடியை பாருங்கள், ரொம்ப தெளிவாக இருக்கும். பத்து பன்னெண்டு மாதிரி இருக்கும். ஒரிஜினாலிட்டியாக இருக்கும் வண்டி. இந்த வண்டி நம்ம வந்து தெளிவான வண்டிங்க. நம்ம ட்ரிபிள் கார்ஸ் நம்ம கொடுக்குற வண்டி எல்லாமே கஸ்டமர் தெளிவான வண்டி தான். நீங்களே பார்த்துருப்பீங்க, நம்ம கொடுக்குற எல்லா வண்டி இதுக்கு முன்னாடி கொடுத்தது அப்படி தான், இப்போ கொடுக்குற வண்டி தான். எடுத்து அவங்க கஸ்டமர் பெயிண்ட் போடுறாங்க, வண்டி ஒரு ஷாப் போகிறாங்க, அந்த மாதிரி வேலைலாம் இருக்காது. எடுத்துகிட்டு போனால் திருப்தியாக ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு ஓட்டணும். அவங்க நம்மள்ட்ட சொல்லணும், பாய் நல்லாயிருக்கு பாய் வண்டி அப்படின்னு சொல்லணும். வண்டி ஒரு நல்ல வண்டிங்க. இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர் தெளிவாக இருக்கும். சீட்டு கவர் தெளிவாக இருக்கும். ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனு, நாலு டயர் ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டி எல்லாமே ஒரு அட்டகாசமான வண்டிங்க. ரெண்டாயிரத்தி எட்டு, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுறது வந்து மூணு லட்சத்தி முப்பதாயிரரூவாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற விலை வந்து மூணு லட்சத்தி முப்பதாயிரரூவா. இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் கிடையாது, நம்ம போட்டு கொடுத்துடலாம். அஞ்சு வருஷத்துக்கு எஃப்சி போட்டு கொடுத்துடலாம், இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாம். கஸ்டமர் வாங்க, வந்து வண்டியை ஓட்டி பாருங்கள். நான் உங்களுக்கு எல்லாம் திருப்தியாக பண்ணித்தரேன். ஒரு அட்டகாசமான வண்டி. எம்ஹாக் இன்ஜின் ரெண்டு ரெண்டு ஓனர் வண்டி. நீங்கள் மூணாயிரம் முக்கால் ரூபா நாலு ரூபா வச்சுட்ருக்காங்க. நம்மகிட்ட வெறும் மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா, அஞ்சு வருஷம் ரெக்கார்டு வரைக்கும் போட்டு தந்துடுறேன். வண்டி அட்டகாசம் வண்டி, அந்த வண்டி ஓட்டி பாருங்கள். நம்ம ட்ரிபிள் கார்ஸ்லேயே பார்க்கக்கூடிய வண்டி என்னென்னு சொன்னால் ஃபோர்டு எண்டவருங்க. வண்டி பாருங்கள், ஒரு கெத்தான வண்டி, ஒரு அழ அழகான கலருங்க. லைட் ப்ளூ, நேவி ப்ளூ, நல்ல லைட்டான கலரு. வண்டி ஒரு கொடிக்கம்பத்தை போட்டு போனால் அரசியல்வாதி தோரணை அப்படி இருக்கும். வண்டி பாடி, லைனு, இன்ஜினு, உள்ளக்க இன்டீரியர், ஏசி எல்லாமே வண்டி பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனு. வண்டி நம்ம குவாலிட்டியான வண்டிங்க. ரெண்டாயிரத்தி எட்டு, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு. அந்த வண்டிக்கு வந்து ரெக்கார்டு முடிஞ்சிருச்சு. நம்ம அஞ்சு வருஷம் ரெக்கார்டு போட்டு கொடுத்துடலாம், இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாம். வண்டி ஒரு அட்டகாசமான வண்டி. வண்டியை பாருங்கள். நீங்கள் ஃபோர்டு எண்டவர் வந்து இந்த தெளிவான வண்டி மார்க்கெட்டில் நான் கொடுக்குற ரேட்டுக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க. எல்சிடி டச் ஸ்க்ரீன் வந்துடும், ரிவர்ஸ் கேமரா வந்துடும். சீட்டு ஃபுல்லாக பாருங்கள், லெதர் சீட்டு. வண்டி நான் கிலோமீட்டர் ஓடிக்குது, ஓவரால் ஓடிக்குது, ஒரு கிலோமீட்டர் ஓடிக்கிறது ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடிக்குது. சீட்டு எல்லாமே நல்லாயிருக்கும். டயர் எல்லாமே ஒரு அறுபது எழுபது பர்சன்டேஜ் இருக்குங்க. எடுத்து நீங்கள் எந்த வேலையும் பார்க்க தேவையில்லை. வண்டி அப்படி ஒரு அட்டகாசமான வண்டி. பாடியில் அரிப்பு, டென்ட்டு, ஸ்க்ராட்ச் எதுவுமே இருக்காது. நம்ம ஏற்கனவே ரெண்டு ஃபோர்டு எண்டவர் நம்மளுடைய ட்ரிபிள் கார்ஸை கொடுத்துருக்கோம். நல்ல நல்ல கஸ்டமர் கொடுத்தோம், சந்தோஷமாகிட்டு போனாங்க. நம்ம வண்டி நம்ம கடையில் ட்ரிபிள் இது ஃபோர்டு எண்டவர் உடனே சோல்ட் ஆயிருங்க. இந்த வண்டியை பாருங்கள், ஒரு குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற விலை வந்து மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாங்க. வித்து எஃப்சி வித்து இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். அஞ்சு வருஷம் கரெக்டாக கொடுத்துருவோம். நீங்கள் அப்படியே வந்து எடுத்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நான் ரேட்டு கம்மி பண்ணி கொடுப்போங்க. வாங்க, அந்த வண்டி வந்து பாருங்கள். அட்டகாசமான வண்டி, ரெண்டாயிரத்தி எட்டு, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு. வண்டி ஒரு சூப்பரான கலரு, சூப்பரான வண்டிங்க. நம்ம ட்ரிபிள் கார்ஸ் வந்து பாருங்கள் வண்டியை. நம்ம ட்ரிபிள் கார்ஸ் பார்க்கக்கூடிய வண்டி மகேந்திரா பொலேரோங்க. ஒரு ஃபேமிலிக்கு ரொம்ப பிடிக்கக்கூடிய வண்டி இது வண்டி. அந்தளவுக்கு வண்டி தெளிவான வண்டி. எட்டு பேர் அசால்ட்டாக இழுத்து கொண்டு போகிற வண்டி.
வண்டி ரொம்ப சுத்தமாக இருக்குங்க. நீங்களே பாருங்கள், ஸ்டிக்கரு, பாடி, கேரியரு, நாலு வீலுமே ஒரு அறுபது எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். பாடி லைன் சுத்தமாக இருக்கும். ஸ்டிக்கர் எல்லாமே வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். வண்டி எடுத்து நீங்கள் ஒரு பத்து ரூபா கூட செலவு பண்ண தேவையில்லை. வண்டி அந்தளவுக்கு சுத்தமாக இருக்குங்க. ரெண்டாயிரத்தி நாலு நம்பர் ஆஃப் ஓனர் நாலாயிட்டு வண்டி ரொம்ப சுத்தமான வண்டி. A C power steering power window வந்துடும். இதில் A C power steering power window. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. நீங்கள் பாருங்கள், இந்த தெளிவில் பொலேரோ இந்த ரெண்டாயிரத்தி நாலு எங்கேயுமே கிடைக்காது. வண்டி அந்தளவுக்கு தெளிவான வண்டி. இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்குங்க. நீங்கள் மெக்கானிக் கொண்டு வந்து செக் பண்ணி வண்டி எடுத்துக்கிறீங்க. இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்கும். வண்டி கிலோமீட்டர் பாருங்கள் எவ்வளோ ஓடி இருக்குன்னு. ரெண்டாயிரத்தி நாலு ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது. வண்டி இன்ஜின் சுத்தமாக இருக்குது. வாங்க அந்த வண்டியை வந்து ஓட்டி பாருங்கள். வண்டி அட்டகாசமாக இருக்கும். இன்ஜின்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ட்ரிபிள் கார்ஸில் எப்போவுமே கஸ்டமருக்கு நல்ல வண்டி தான் கொடுக்குறது. சீட் கவரை பாருங்கள், சுத்தமாக இருக்கும். வண்டி பாடி சுத்தமாக இருக்கும். உள்ள ஃபேன் இருக்குது. வண்டி எல்லாமே வண்டி எக்ஸ்ட்ரா சூப்பராக கஸ்டமர் வச்சுருக்காங்க. இந்த வண்டியை பாருங்கள், வந்து ஓட்டி பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற விலை வந்து வெறும் ரெண்டு லட்சத்தி இருபதனாயிரம் ரூபாங்க. ரெண்டாயிரத்தி நாலு நம்பர் ஆஃப் ஓனர் நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி அடுத்த வருஷம் வரைக்கும் ரெக்கார்டு கரண்டாக இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டாக இருக்குது. வண்டி அட்டகாசமாக இருக்குது. பாடி லைன் சுத்தமாக இருக்குது. வாங்க அந்த வண்டியை ஓட்டி பாருங்கள். இதே ரேட்டை குறைச்சி நான் பெஸ்ட்டு ப்ரைஸாக தரேன். நம்ம ட்ரிபிள் கார்ஸில் நம்ம சொல்கிற ரேட்டு ஒன்று, விற்கிற ரேட்டு ஒன்றா தான் இருக்கும். நம்ம சொல்கிறோம் கஸ்டமருக்கு வந்து ஓட்டி பாருங்கள். நீங்கள் வந்து லாங்லேருந்து வரீங்க, உங்கள் திருப்திக்காண்டி வண்டி ஒரு விலை கம்மியாக தரேன். வந்து ஓட்டி பார்த்து வண்டி ஓட்டி பார்த்துட்டு நீங்கள் ரேட்டு கேளுங்க. ட்ரிபிள் கார்ஸில் பார்க்கக்கூடிய வண்டி என்னென்னு பார்த்தா சுமோ கிராண்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று ஒரு கோல்டு கலர் பைக்கு. வண்டி ஒரு நல்ல சுத்தமான வண்டிங்க. A C power steering power window V X model எல்லாமே பாருங்கள். டயர் எல்லாமே ஃப்ரண்ட்டு எப்படி பார்த்தாலும் ஒரு அறுபது பர்சன்டேஜ் எழுபது பர்சன்டேஜ் வந்துடும். பேக் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது நாற்பது பர்சன்டேஜ் இருக்கும். பாடி லைன் சுத்தமாக இருக்கும். இன்டீரியர் சுத்தமாக இருக்கும். இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர் சுத்தமாக இருக்கும். A C power steering power window வந்துடும். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. பத்து பன்னெண்டு பேர் வண்டி போகும். பத்து பன்னெண்டு பேருக்கு வண்டி, எட்டு பத்து பேர் வண்டியில் போகலாம். அந்தளவுக்கு வண்டி ஒரு கெப்பாசிட்டியான வண்டி. சும்மா கிராண்டு வண்டி, ரொம்ப குவாலிட்டியான வண்டி. பாடி லைன் சுத்தமாக இருக்கும். A C power steering power window வந்துருங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற விலை எவ்வளோன்னு சொன்னால் ரெண்டு லட்சத்தி முப்பத்தையாயிரரூவாங்க. வாங்க, வண்டி ரொம்ப குறைத்தாருங்க. வந்து ட்ரிபிள் கார்ஸில் பாருங்கள், வண்டி ஓட்டி பாருங்கள். வண்டி நம்ம பாடி எப்படி தெளிவாக இருக்குன்னு பாருங்கள். வண்டி நம்ம வண்டி எல்லாமே வண்டி சுத்தமான வண்டி தான் கொடுப்போம். கஸ்டமர் திருப்திக்காண்டி நம்ம எடுக்கிறது சுத்தமான வண்டி தான் எடுப்போம். கஸ்டமருக்காண்டி நம்ம வீட்டுக்கு ஒரு வண்டி எப்படி எடுக்கிறோமோ அதே மாதிரி தான் கஸ்டமர் கொடுப்போம். இது வரைக்கும் ஒரு மாதம் நல்லா வண்டி கொடுத்துருக்குறேன். இது வரைக்கும் எந்த கஸ்டமரும் எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாதுங்க. நமக்கு வண்டி சந்தோஷமாக எடுத்துகிட்டு போங்க. பெஸ்ட்டாக வண்டி தரேன் நம்ம ட்ரிபிள் கார்ஸில். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற விலை ரெண்டு லட்சத்தி முப்பத்தையாயிரரூவாங்க. வாங்க வந்து வண்டி பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரம் ஓனர். நம்ம ட்ரிபிள் கார்ஸை பார்க்கக்கூடிய வண்டி வந்து டாட்டா சஃபாரியில் ஒரு கருப்பு குதிரைங்க. நம்மகிட்ட இன்றைக்கி ரெண்டு கருப்பு குதிரை இருக்குது. ஒன்று சஃபாரி, இன்னொன்று ஹோண்டா. ரெண்டுமே அட்டகாசமான வண்டி. ரெண்டாயிரத்தி பத்து நம்பர் ஆஃப் ஓனர் ஒன்று. வண்டி ஒரு அட்டகாசமான வண்டி. டயர் பாயிண்ட் எல்லாமே ஒரு ஆவரேஜ் ஒரு அறுபது அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கும். டயரை பாருங்கள், அறுபது எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். பாடி சுத்தமாக இருக்கும். ஒரு கருப்பு கலர் வண்டி. வண்டி அட்டகாசமாக இருக்குங்க. வண்டி ஒரு அட்டகாசமான வண்டி. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி கிலோமீட்டர் ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது. வண்டி பாருங்கள், வண்டி சூப்பராக இருக்கும். A C power steering power window L X model. இது ஒரு L X model. A C power steering power window எல்லாம் வந்துடும். வண்டி சுத்தமாக இருக்கும். வண்டி எந்த குறையுமே சொல்ல முடியாது. இன்ஜினு ரொம்ப நைஸாக இருக்குங்க. இன்ஜின் சவுண்டு வந்து ரொம்ப நைஸாக இருக்கும். சீட்லாம் பாருங்கள், சீட்லாம் நல்லாயிருக்கும். பாடி நல்லாயிருக்கும், சுத்தமாக இருக்கும். எதுவும் அரிப்பு கிரிப்பு டென்ட் எதுவுமே கிடையாது. எடுத்து பத்து ரூபா நம்மகிட்ட வண்டி வேலை பார்க்க தேவையில்லைங்க. எடுத்து நீங்கள் அப்படியே ஓட்டலாம். ஏசி எல்லாமே சில் கூலிங் தான்.
வண்டி ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற விலை வந்து ரொம்ப கம்மிங்க, ரெண்டு லட்சத்தி முப்பத்தையாயிரரூவா. ரெண்டாயிரத்தி பத்து, ஒரே ஓனர் தான், ஒரே ஓனர் தான். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற விலை ரெண்டு லட்சத்தி முப்பத்தையாயிரரூவாங்க. டீலரே இன்றைக்கி வந்து எடுத்துகிட்டு போகிறது இன்றைக்கி மூணு லட்ச ரூபா, மூணே கால் லட்ச ரூபா நீங்கள் ஓஎல்எக்ஸ்லேயும் ஃபேஸ்புக்லையும் கிடைக்குங்க. நம்ம அந்த வண்டி கொடுக்குறது ரெண்டு லட்சத்தி முப்பத்தையாயிரரூவா, ஒரே ரேட்டு தான். வாங்க அந்த வண்டியை ஓட்டி பாருங்கள். பெஸ்ட் ரேட்டுக்கு பண்ணித்தரேன். நம்ம ட்ரிபிள் கார்ஸ் மட்டும் தாங்க முடியும். நம்பர் ஆஃப் ஓனர் ஒன்று, கருப்பு குதிரை, டாடா சஃபாரி வந்து பாருங்கள். நம்ம ட்ரிபிள் கார்ஸில் பார்க்கக்கூடிய வண்டி ஸ்கார்பியோ, மகேந்திரா ஸ்கார்பியோ எம்ஹாக் இன்ஜினுங்க. இன்ஜினு டாப்பான மாடலு இன்ஜினு, எம்ஹாக் இன்ஜினு, ரெண்டாயிரத்தி பத்து, நம்பர் ஆஃப் ஓனர் மூணு, ஒரு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குங்க. A C power steering power window வந்துடும். வண்டி பாடி லைன் சுத்தமாக இருக்கும். டயர் எல்லாமே ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது பர்சன்டேஜ் இருக்குங்க. வண்டி ஒரு சுத்தமான வண்டிங்க. ஏசி எல்லாமே கூலிங் பக்காவாக இருக்கும். இந்த வண்டி வந்து ஒரு அட்டகாசமான வண்டி பாருங்கள். பாடி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். ஒரு சில்வர் கலரு, ரெண்டாயிரத்தி பத்து, நம்பர் ஆஃப் ஓனர் மூணு, வண்டி குவாலிட்டியான வண்டி. தமிழ்நாட்டில் எங்கேயுமே தரக்கூடிய ஒரு மார்க்கெட் ரேட்டுக்கு நான் தரேன். இன்ஜின் அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும். நீங்கள் வாங்க, வந்து வண்டியை ஓட்டி பாருங்கள். மெக்கானிக் கூட்டுவாங்க, இன்ஜினை செக் பண்ணுங்கள். செக் பண்ணி வண்டி வாங்கிட்டு போங்க. ரெண்டாயிரத்தி பத்து, நம்பர் ஆஃப் ஓனர் மூணு, தமிழ்நாட்டில் டீலரு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த ரேட்டு நம்ம சொல்ல போகிறோம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற விலை வந்து மூணு லட்சத்தி எழுபத்தையாயிரரூவாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற விலை மூணு லட்சத்தி எழுபத்தையாயிரரூவா. வண்டி அந்தளவுக்கு அட்டகாசமாக இருக்குது. வாங்க வந்து வண்டியை ஓட்டி பாருங்கள். ட்ரிபிள் கார்ஸில் இன்றைக்கி லாபத்தை பார்க்கறது கிடையாது. பெஸ்ட்டு வண்டி கஸ்டமர் கொடுக்கணும், நல்ல பேர் வாங்கணும், அதுக்கப்புறம் தான் நமக்கு லாபம். ஃபஸ்ட்டு வண்டி நம்ம கஸ்டமர் திருப்தியாக கொடுப்போங்க. அதான் நம்ம சந்தோஷமான ஒரு மன திருப்தியோடு சொல்கிறேன். வாங்க அந்த வண்டியை ஓட்டி பாருங்கள். ட்ரிபிள் கார்ஸில் நம்ம ட்ரிபிள் கார்ஸ் எங்கே அமைஞ்சுன்னு சொன்னால் ஆறுமுகநேரி டு திருச்செந்தூர் போல அடைக்கலாபுரம் ரோடுங்க, ராஜமாணிபுரம். வாங்க வந்து கால் பண்ணுங்கள். நம்ம கஸ்டமரை உங்களை பிக்கப் பண்ணிக்கிடுவாங்க, நம்மளுடைய ஸ்டாஃபே உங்களை பிக்கப் பண்ணிக்கிடுவாங்க. வந்து வண்டியை பாருங்கள். ஒரு அட்டகாசமான வண்டி, ரெண்டாயிரத்தி பத்து, நம்பர் ஆஃப் ஓனரு மூணு, எம்ஹாக் இன்ஜினுங்க. மார்க்கெட்டில் எங்கேயுமே கிடைக்காது. மூணு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபாய்க்கு நான் தரேங்க. அட்டகாசமான வாங்க, இதையும் நான் குறைச்சி பண்ணி தரேன் உங்களுக்கு பெஸ்ட்டாக. வாங்க நம்ம ட்ரிபிள் கார்ஸில் இப்போ பார்க்கக்கூடிய வண்டி Chevrolet Beat, Chevrolet Beat, number of owner ஒரே ஓனருங்க. Full and full company service ரெக்கார்டில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்று, ஒரே ஓனர், ஃபுல் ஆப்ஷன் வண்டி, பெட்ரோல் வண்டிங்க. பெட்ரோல் வண்டி லைக் பண்ணுறவங்க அந்த வண்டி கண்டிப்பாக எடுக்கலாம். வண்டி இன்ஜின் வந்து ரொம்ப குவாலிட்டிங்க. இப்போ ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. வண்டி நீங்கள் எடுத்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. புது வண்டி எடுத்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. இன்டீரியர் நல்லாயிருக்கும், ஏசி நல்லாயிருக்கும், நாலு பவர் விண்டோ வந்துடும், பேக் வைஃபர் வந்துடும், செட்டு வந்துடும், ஏசி கூலிங் நல்லாயிருக்கும். ஒரு விஐபி இருந்த வண்டிங்க. வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்குங்க. வண்டி வந்து பாருங்கள், நீங்களே பாருங்கள், நம்ம சொல்லி தான் விற்கிறது. வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. சீட்டு கீட்டு பாடி கீட்டு எல்லாம் தெளிவாக இருக்குது. நம்ம நைட் ஆனதுனால கொஞ்சம் உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். வண்டி நேரில் பாருங்கள். வண்டி ரொம்ப சுத்தமான வண்டி. ரெண்டாயிரத்தி பதினொன்று வண்டி வெறும் தொண்ணூற்றி மூவாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது. நம்பர் ஆஃப் ஓனர் ஒன்று, ஒரு லைட் க்ரீன் கலரு, ஒரு ஃபேமிலிக்கு அட்டகாசமான வண்டி. பெட்ரோல் லைக் பண்ணுறவங்களுக்கு அட்டகாசமான வண்டி. Original pure own board, T board surrender கிடையாது, பியூர் ஓன் போர்டுங்க. வண்டி ரொம்ப தெளிவான வண்டி. இந்த நம்பருக்கு நான் வண்டி கோட் பண்ணுறது ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரரூவாங்க. தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பதினொன்று பெட்ரோல் வண்டி, இந்த குவாலிட்டியான வண்டி யாரும் கொடுக்க மாட்டாங்க. வந்து வண்டியை ஓட்டி பாருங்கள்.
என்னால் எவ்வளோ முடியுதோ பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். நம்ம ட்ரிபிள் கார்ஸு சுத்தமான வண்டி தான் கொடுப்போம். வண்டி வந்து பாருங்கள்.
யாசின் ப்ரோ சொன்ன மாதிரி வண்டி எல்லாமே வந்து ஃபுல்ஃபில்லாக வீடியோ எல்லாம் கொடுத்து எடுத்து முடிச்சாச்சு.
வாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக சந்தோஷம்.
அடுத்த அப்டேட் எப்போ கூப்பிடுங்க?
அடுத்த ஒரு பதினஞ்சு நாளைக்கு விட்ருவோம்.
இன்னும் பதினஞ்சு நாளையில்.
ஆமாம், நல்ல நல்ல கஸ்டமர் வண்டி கொடுத்துட்டு நம்ம அடுத்த வண்டி போகிறோம். இது மாதிரி தெளிவான வண்டி தான் எடுப்போம்.
இதில் பார்த்த வண்டி எதுவுமே இருக்காது. அடுத்த அப்டேட்டில் வேறு புது வண்டி தான்
எதுவுமே இருக்காது, கண்டிப்பாக இருக்காது. இறைவனுடைய நாட்டம் இருக்குது, கண்டிப்பாக இருக்காது.
கண்டிப்பாக. இல்லை எல்லாமே அப்படி தான். எப்படி இப்படி ஷைனிங்காகவே நிற்கிது வண்டி எல்லாமே?
நம்ம ட்ரிபிள் கார்ஸ்லேயுடைய ஒரு மந்திரமாக தான் வண்டி. நம்ம வண்டி வீட்டுக்கு எப்படி எடுக்கிறோமோ அதை மாதிரி சுத்தமாக எடுக்கிறோம்.
பார்த்து பார்த்து எடுக்கிறதான்.
தெளிவாக இருக்கும் எல்லா வண்டியுமே. எந்த பெயிண்ட் ஒர்க் இருக்காது. இன்ஜின் முதற்கொண்டு எல்லாமே தெளிவாக தான் கொடுக்குறோம். டயரு, ஒரு வண்டி எடுக்கணும் என்ன பார்ப்பாங்க, வண்டி அவுட்லுக் நல்லா இருக்கணும், டயர் நல்லா இருக்கணும், இன்ஜின் நல்லா இருக்கணுமாங்க.
டயர் நல்லா இருக்கணும் எல்லாமே.
நல்லாயிருக்கு எல்லாமே கண்டிப்பாக.
சரி ஓகே. நேரில் வர கஸ்டமருக்கு இந்த டைம் என்ன ஆஃபர் பண்ண போகிறோம்?
டீசல் ஃபுல் பண்ணி கொடுத்துருவோம்.
டீசல் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாம்.
ஃபுல்லு. பெட்ரோல் வண்டிக்கு பெட்ரோல் ஃபுல்லு.
ஓகே ஃபுல்லு. இப்போ என்ன ரேட்டில் இருந்து நம்ம சொல்லியிருக்கோம்?
ஆஃபர் ப்ரைஸு
இப்போ லோ பட்ஜெட்னா தொண்ணூறாயிரரூவா பட்ஜெட்டில் இருந்திருக்கு இல்லையா?
தொண்ணூறாயிரரூவா ஸ்பார்க்கு ரெண்டாயிரத்தி எட்டு சிங்கிள் ஓனர் தொண்ணூறாயிரரூவாலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
Single owner
Single owner. நீங்கள் மார்க்கெட்டில் ஒன்று பத்து ஒன்று பதினஞ்சு விற்றுட்ருக்காங்க.
அந்த ரேஞ்ச் போய்ட்டுருக்கு.
ஆமாம், நம்ம வண்டி எல்லாமே குவாலிட்டியாக இருக்குது. அலாவில் வேறு வருது, நாலு அலாவில் வந்துடும்.
அலாயில் வேறு வரக்கூடிய டைப்.
ஆமாம், நம்ம வெறும் தொண்ணூறாயிரரூவா தான். வாங்க, இதையும் கம்மி பண்ணி கொடுப்போம். நம்ம சொல்கிற ரேட்டு கஸ்டமருக்கு வேறு ரேட்டு தான்.
கொடுத்துருவோம்.
கண்டிப்பாக பெஸ்ட்டாக தான் கொடுப்போம்.
ஸோ பேசின பேசின கேட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ வண்டி இன்றைக்கி நம்ம அப்டேட்டில் காமிச்சிருக்கோம். ப்ளஸ் அடுத்த டைம் பார்க்கும்போது இதில் இருக்க பார்த்த வண்டியே நிற்காது. அடுத்த அப்டேட்டில் வந்து இன்னும் சிறப்பான கார்கள் நிறைய இருக்கும். நேரில் வந்து பார்த்தா வண்டி உங்களுக்கு வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்கிற மாதிரியே வந்து இருக்காது. ஸோ நேரில் விசிட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அப்டேட் சந்திப்போம். நன்றி.
நன்றி.